நாகை மாவட்டம் நாகூர் ஆண்டவர் தர்காவில் நடைபெற்ற கந்தூரி விழாவில் பங்கேற்ற தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi அங்கு வழிபாடு செய்தார். இது பற்றிய கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ஸ்ரீதர் வழங்க கேட்போம். முழு விவரங்கள் என்ன ஸ்ரீதர்?
நாகை மாவட்டம் நாகூரில் அமைந்துள்ள ஆண்டவர் தர்காவின் இந்த 467ஆம் ஆண்டு கந்தூரி விழா என்பது வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான இந்த சந்தனக்கூடு வைபவம் என்பது நாகையிலும் நாகூரிலும் நடைபெறுகிறது. இதில் பாத்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்களும் இந்துக்களும் அந்த மும்மதத்தோட பிரார்த்தனை செய்து கலந்து கொள்ள இருக்கிறாங்க. இதில் கலந்து கொள்ள தமிழக ஆளுநர் RN ரவிக்கு பாத்தீங்கன்னா நாகூர் தர்கா ஆதீனஸ்தர்கள் சார்பில் வந்து அழைப்பு விடுக்கப்பட்டது. அதன்படி இன்றைக்கு சென்னையில் இருந்து விமானம் மூலம் திருச்சி வந்த தமிழக ஆளுநர் RN Ravi சாலை மார்க்கமாக காரில் வந்து இன்று நாகை வந்தார். அதனைத் தொடர்ந்து நாகூர் வருகை தந்த ஆளுநருக்கு தர்கா சார்பில் மேலதாளம் வழங்க வரவேற்பு அளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இந்த அலங்கார வாசலுக்கு வந்த ஆளுநருக்கு நாகூர் தர்கா ஆதீனஸ்தர்கள், மாவட்ட ஆட்சியர் ஜானி டாம் வர்கீஸ், அதே போல SP Harsingh ஆகியோர் பாத்தீங்கன்னா ஆளுநரை வரவேற்று தர்காவில் அழைத்து சென்றனர். பின்னர் பாத்தீங்கன்னா அந்த தர்காவில் சென்ற ஆளுநர் வந்து பெரிய ஆண்டவர் சமாதியில இஸ்லாமியரோடு துவா செய்து அந்த சிறப்பு துவாவில வந்து பங்கேற்றாரு. இந்த தர்கா வாசல்ல பின்னர் பாத்தீங்கன்னா இந்த தர்கா வாசல்ல வைக்கப்பட்டுள்ள குறிப்பேட்டுல 467வது கந்தூரி திருவிழாவில பங்கேற்பதில் வந்து ஆளுநர் ஆகிய நான் வந்து மகிழ்ச்சி அடைகிறேன். அதே போல அனைவரது நல்வாழ்வுக்கும் எனது பிரார்த்தனைகள். புனிதரின் ஆசீர்வாதங்களை பெற்றதில் மகிழ்ச்சி கொள்கிறேன். பாரதத்தின் கலாச்சாரத்தை உயரிய நெறிமுறைகளையும் இந்த பழமை வாய்ந்த இந்த தர்கா பிரதிபலிக்கிறது. எனவே அனைவருக்கும் எனது கந்தூரி தின நல்வாழ்த்துக்கள் என எழுதி கையெழுத்திட்டார். அவரை வந்து ஆளுநர் இங்கிருந்து காரில் சாலை மார்க்கமாக திருச்சி புறப்பட்டு சென்றிருக்கிறார். இந்த திருச்சி சென்றதும் அங்கிருந்து அவர் சென்னை சென்று ஆளுநர் தனது அலுவல் பணிகளை மேற்கொள்ள இருக்கிறார். தற்போது இந்த பகுதிக்கு, அதாவது நாகூர் தர்காவிற்கு ஆளுநர் வருகை புரிந்ததையொட்டி இன்றைக்கு வந்து நாகையில வந்து சுமார் வந்து 500க்கும் மேற்பட்ட போலீசார் வந்து நாகூர் தர்காவிலும் நாகையிலும் வழிநெடுகிலும் பாதுகாப்புக்காக போடப்பட்டிருந்தனர். பலத்த பாதுகாப்புடன் வந்து இன்றைக்கு ஆளுநர் தரிசனம் செய்து இங்கு சென்றிருக்கிறார். சிறப்பான தரிசனமாக ஆளுநருக்கு இது முடிவடைந்திருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி ஸ்ரீதர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.